அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதைப்பாடல்களிலிருந்து நரிக்கு தண்டனை என்ற கதையை கேட்கவிருக்கிறோம். ஒருத்தர் தன்னோட வயலில் திராட்சை தோட்டம் போட்டிருந்தார். இந்த திராட்சைகள்லாம் முத்து முத்தாக அழகழகாக காய்ச்சிருந்துதான். இந்த திராட்சைகளை பார்க்கும்போது எல்லாருக்குமே பறித்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நாக்கில் எச்சு வருமா. அந்த தோட்டத்தில் ஒரு நாள் ஒரு நரி கூட்டங்களும் பூந்து திராட்சை பழங்களெல்லாம் பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தது. ஏக்கி ஏக்கி சாப்பிட்டுட்டு இருந்தது. இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிற வேலையில் அந்த தோட்டக்காரங்களும் வேலைக்காரங்களும் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு இந்த நரிகள்லாம் தடி எடுத்துகிட்டு விரட்டுறாங்க. விரட்டினா இந்த நரியெல்லாம் ஆளு ஒரு பக்கம் பூந்தடிச்சுக்கின்னு முட்டாஞ்சவரின்னு ஓட்டம் தான், ஒரே ஓட்டமாக அவங்கவுங்க ஓடுறாங்க. ஓடி போயிட்டு அங்கங்கே மறைஞ்சு ஓடிட்டாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் ஒரே ஒரு நரி மட்டும் மாட்டிக்கிச்சு. ஒரு நரி மட்டும் மாட்டினோடனே இந்த தோட்டத்தினுடைய ஓனர் வந்து முதலாளி வந்து நிலத்துக்கார் என்ன பண்ணுறாரு, இந்த நரியை நம்ம சும்மா விடக்கூடாது, இதுக்கு கொடுக்குற தண்டனை இருக்கே, இதை பார்த்து ஒரு நரி கூட நமக்கு உள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டு அதோட வாழை சுதுவில் துணியை சுற்றி நெருப்பு வச்சாராம். சூடு தாங்க முடியாத நரி அவர் நெல் வயல் பக்கமாக வேகமாக ஓட ஆரம்பிச்சுதான். அந்த பக்கமாக ஓடின உடனே அந்த முத்தி சாஞ்ச கதிர் வழியாக ஓடும்போது நரி வாலில் இருந்த நெருப்பு அந்த கதிர் அந்த நெல் எல்லாத்தையுமே எரித்து அழிச்சிடுச்சான். ஐயையோ, நரிக்கு தண்டனை கொடுக்குறதா நினச்சிக்கிட்டு நமக்கு நாமே தண்டனை கொடுத்துக்கிட்டுமே, அஞ்சு ஏக்கர் பயிர் வீணாக போச்சே, இந்த நரியை அடித்தே துரத்திருக்கலாமோ அப்படின்னு யோசிச்சாராம். இப்படி தாங்க நாமளும் சில நேரத்தில் கோவப்பழத்தில் அவசரத்தில் அடுத்தவங்களுக்கு எதாவது செய்கிறேன்னு போயிட்டு அது கடைசியில் நமக்கே தீங்காக விளையும். வடிவேலு சொல்கிற மாதிரி கோவத்தில் குறுக்க இருக்கிற கம்பியை மறந்துட்டேனே அப்படின்னு சொன்ன கதையாக ஆகிடும்.